கன்னிராசி நேயர்களுக்கு இந்த வார கிரக நிலவரங்களை கொண்டு பலன்களை பார்க்கும்போது ஓரளவுக்கு பரவாயில்லை என்றே தான் சொல்ல வேண்டியதாகிறது. முயற்சிக்கிற காரியங்களிலே முன்னேற்றம் காண்பதற்கும் வெற்றி வாகை சூடுவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது என்று தான் சொல்ல இடம் இருக்கிறது. மேலும் நீண்ட நாட்களாக நடக்காமல் இருக்கிற ஒரு முக்கியமான விஷயம் இந்த வாரத்திலே நல்லபடியாக நடந்து முடிவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது. வராமல் இருக்கிற பணம், வரவேண்டிய பணம், பழைய பாக்கிகள் எதுவாக இருந்தாலும் உங்களை தேடி வந்து சேருவதற்கும் வாய்ப்பு காணப்படுகிறது. மேலும் பெண்களால் சில உதவிகள், நன்மைகள் நடப்பதற்கும் நீண்ட நாளே மனக்கவலைகள் மறைந்து மகிழ்ச்சி காணப்பட்டு வருவதற்கும் திடீர் பிரயாணமாக குடும்பத்துடன் வெளியூர் அல்லது வெளிநாடு சென்று திரும்புவதற்கும் குலதெய்வ வழிபாட்டினை நிறைவேற்றிக்கிறதற்கும் வெளியூர் சென்று வருவதற்கும் வாய்ப்பு காணப்படுகிறது. மற்றும் அரசியல் அரசாங்கத்திலிருந்து சில சிக்கல்கள், சில பிரச்சனைகள், சில தொந்தரவுகள், கெடுபிடிகள் தேடி வந்து சேருவதற்கும் வாய்ப்பு காணப்படுகிறது. உஷார் தேவை என்றே தான் சொல்ல வேண்டியதாகிறது. மற்றபடி இதர விஷயங்கள் எதுவானாலும் உங்களுக்கு சாதகமாகவே தான் நடந்து நடந்து முடிவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. பதினெட்டு, பத்தொன்பது, இருபது மூன்று நாட்கள் பணம் வரும் நாட்களாகும்.